வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்?
இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ப்ரிவ்யூ ஷோ பார்க்க வந்திருக்கோம். ப்ரிவ்யூனா எப்படி இருக்கும் உங்க எல்லாருக்கும் காட்ட போகிறோம்.
ரிவ்யூனா எப்படி இருக்குன்னு காட்ட முடியாது, பட் நாங்கள் ப்ரிவியூ ஷோ வந்திருக்கோம்.
ஆமாம், அந்த preview ஷோ நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
அது என்ன படம்ன்றது சஸ்பென்ஸ்.
என்ன படம்? சஸ்பென்ஸா?
இல்லை, சொல்லலாம் சொல்லலாம்.
சொல்லலாம் நம்ம.
நம்ம எங்கள் மக்கள் நாயகன் ராமராஜனை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். மீண்டும் பல வருடத்திற்கு பிறகு வெள்ளித்திரையில் கலக்க போகிறார். நான் காமிச்ச உடனே விசில் அடிக்க போகிறேன்.
ஆகா, அடிச்சு பட்டே கிளப்ப போகிறோம். ஸோ ramarajan அவர்களும் மற்றும் பிரபலமான நடிகரும் நடித்த சாமானியன் திரைப்படத்தை பார்க்க வந்திருக்கோம்.
ஆ பிப்பா. ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க காஸ்டிங்.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எஸ், ரொம்ப எக்ஸ்பெக்டடாக இருக்கும்.
Yes, of course. So Samaniyan தான் பார்க்க வந்திருக்கோம். பார்த்துட்டு நம்ம எப்படி இருக்குன்னு மக்களுக்கு சொல்லுவோம். ஓகே,
நிச்சயமாக. சூப்பராக இருந்துச்சு. நடே, படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பராக இருந்தது. சாமானியன் படம். மீண்டும் எங்கள் மக்கள் நாயகனை திரையில் பார்த்தது மற்றற்ற மகிழ்ச்சி.
ம் ம்
அதே ஃபார்மில் தலைவன் அதே கம்பேக் கொடுத்துருக்காரு.
ம்
சூப்பரான கான்செப்ட், எல்லாத்துக்கும் வந்து பார்க்கக்கூடிய படம். இன்னைக்கு ஒவ்வொரு நடுத்தர குடும்பத்தையும் வந்து பெரிய லெவலில் இருக்கிறவங்க வரை எல்லாருமே இதை டச் பண்ணாமல் இதை கிராஸ் பண்ணாமல் வர முடியாது. ஸோ அந்த ஒரு கான்செப்டை ரொம்ப அழகாக எடுத்து இயக்குனர் பண்ணியிருக்காரு.
ம்
எல்லாருமே உள்ளே இருக்க காஸ்ட் அண்ட் குரூ எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எம்எஸ் பாஸ்கர் சார் அண்ணன், ராதாரவி சாரு, தம்பி அன்பு தம்பி லியோ சிவகுமார், அந்த ஹீரோயின் நடித்த பொண்ணு வந்து டெபியூ ஃபஸ்ட்டு படம் மாதிரி இல்லை, பெஸ்ட்டாக பண்ணியிருக்கு. ஸோ எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் கூடுதல் இது வந்து ராஜா சாருடைய இசை, மக்கள் நாயகன் ஓப்பனிங் ஷாட்டு, மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம் அப்படின்னு அங்கங்கே ராமராஜனை டச் பண்ணி அந்த பழைய ஹேர் ஸ்டைலில் அந்த மிலிட்ரி ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது தேட்டரில் விசில் கிழியுது.
ஆஹா ஆஹா. ம்
கண்டிப்பாக திரையிலும் கிழியும். மக்கள் நாயகனே, எங்கள் மக்கள் நாயகனே, கணேசா தியேட்டரிலே அந்த காட்சியை நாங்கள் பார்க்கும் பொழுது மேலூர் கணேசா தியேட்டரில் ஒரு காட்சி வைத்திருப்பார்கள்.
ம் ம். நீங்க ஓட்டின படம்லாம் ஞாபகம் வருதா?
அந்த தியேட்டரை காமிக்கும் பொழுது நாங்கள் விசிலை அடித்து ஆனால் பறக்க விட்டோம். பிரிவியூ தியேட்டரையே ரெண்டாக்கினோம்.
ஆமா.
சூப்பர்.
எப்படிமா இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது அந்த படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஜாலியாக போகும். செகண்ட் ஹாஃப் ரொம்ப எமோஷ்னலாக கண்ணீர் விடாமல் தேட்டரை விட்டு வெளியில் வர முடியாது செகண்ட் ஹாஃபில். அவ்வளோ ஒரு அழகான படம். செம்மையாக இப்போ நடக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான விஷயத்தை அழகாக பதிவு பண்ணியிருக்கார் இயக்குனர். சாமானியன் படக்குழுவினர் அனைவருக்கும் ஊனா சிவம் போட்டு நன்றின்னு போட்ட மொத்த டெக்னீஷியன் எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா அவ்வளோ ஒரு அழகான விஷயத்த அப்படியே லட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. செம்மையாக என்ஜாய் பண்ணேன். ஒரு மாதிரி மன அழுத்த பாரத்தோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இன்னும் அந்த அந்த விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு மூளையிலே. நீங்களும் எல்லாரும் திரையில பாருங்க. சாமானியனை சாதிக்க வைங்க.
ரெண்டாவது, இந்த படத்தில் முக்கியமான விஷயம், ஒரு படத்தை பார்த்துட்டு வரும்போது அதனுடைய தாக்கம் இருக்கணும்.
ஆ ஆமா.
இப்போ நிறைய படங்கள் அந்த தாக்கம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இரும்பு திரைன்னு ஒரு படம்.
ம்.
அந்த படத்தை பார்த்து வந்து எண்டு கார்டு போட்டோன்னே எல்லாருமே அவன் இப்போ உள்ள ஆண்ட்ராய்டு செல்லை பார்ப்பேன், ஆத்தாடி இதில் பணத்தை எடுத்துட்டாங்களா, நம்மளுடைய எல்லா சீக்கிரட்டும் வெளியே போயிருக்குமா அப்படின்னு ஒரு பயத்தோடே தேட்டரை விட்டு வெளியே வருவான்.
ஆமா.
ஆமா.
அந்த மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் சில படங்களுக்கு மட்டும் அந்த தாக்கம் இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது ஆத்தாடி,
எஸ். ஒரு தாக்கம் இருக்கும், தாக்கம் இருக்கும்.
தாக்கம் இருக்கும். அதுதான்
நீங்க
அவ அதோட பாக்குங்க.
ஆமா ஆத்தாடின்னு ஒரு தாக்கம் இருக்கும்.
ஆத்தாடின்னு ஒரு தாக்கம் இருக்கும், அவ்வளவுதான்.
அந்த ஆத்தாடியை நீங்க வந்து காத்தாடியோட படத்தை பாருங்க, அப்பொழுதுதான் அந்த தாக்கம் என்னவென்று உங்களுக்கு புரியும்.
இல்ல
நிஜமாவே சூப்பரா இருந்துச்சு.
இல்ல ட்ரெய்லர்லயே தெரிஞ்சுக்கும் உங்களுக்கு பேங்க் ராபரி பண்றாருன்னு. அப்ப அதுல வந்து பேங்க் ரிலேட்டட் ஒரு தாக்கம் இருக்கும்.
எதுக்காக பண்றாரு, எப்படி பண்றாரு, ஏன் பண்றாரு, எல்லாத்தையும் அவர் சொல்லுவாரு.
ஆமா, அவர் சொல்லுவார். நீங்க படத்தை போய் பாருங்க.
ஆமா, உண்மையா.
ஆனா தாக்கம் இருக்கா இல்லையோ, ஐயாவுக்கு இப்போ ஒரு ஏக்கம் இருக்கு. படம் ஃபுல்லா அவங்க பொண்ணு சங்கரா சங்கரான்னு கூப்பிட்டனால இப்போ அவருக்கு ஒரு ஏக்கம் இருக்கு. அதனால
அதுக்கு இப்படியா பிரேக் போடுறது, பொறுமையா போடணும் மாமா. நிஜமாலுமே படம் சூப்பரா இருந்துச்சு. எங்க
அம்பிட்டையும் சொல்லியிருக்கு இதெல்லாம்.
ஆனா ஒரு சூப்பர் விஷயம் என்னன்னா, அவருக்கு மாமாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர் ramarajan சார். அவரோட ரொம்ப கம்பேக்கான படத்துல சங்கரான்னு ஒரு பேர் வச்சது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் டபுள் ஒரு சந்தோஷமா இருக்குது.
எனக்கு ஒரு கம்பேக்கா இருக்கு.
நிஜமாலுமே இவரும் டேடியும் பெரிய கம்பேக், சாரும் பெரிய கம்பேக். உண்மையிலே படம் சூப்பரா இருந்துச்சு.
அதுல அந்த மூணு ஃப்ரெண்ட்ஸ் பண்ற வந்து மூணு ஃப்ரெண்ட்ஸ்னா இப்போ உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ராதாரவி சார்,
அதாவது நாங்க தான் சொல்லிட்டோம்ல சாமானியன்
சங்கரா ஐயா.
இல்ல இல்ல அதான் ராதாரவி
அப்படின்னு சொல்லிட்டோம்.
இல்ல, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே.
சார், MS பாஸ்கர், இவங்க மூணு பேரும் ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, அண்ட் வந்து செம்மையா இருக்கு.
ஆமா ஆமா,
டாடி எல்லாமே ramarajan சார் அவருடைய 20s 22ல இருக்கும் போது படத்துல எல்லாம் பார்த்துருப்பாங்க.
2022 வயசு
டேடியோட 20 வயசுல
20 வயசுல 18 வயசுல.
18.
18 வயசுல நீங்க பாத்திருப்பீங்களா டாடி அவரை?
ஆமா,
ஆமா,
இப்ப திருப்பியும் எங்க ஜெனரேஷன் அவரை ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அதே வைபு வேற லெவல் இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அவருடைய அந்த ஸ்டைலு, அதே மாதிரி ராஜா சார் அந்த சாங்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாமே வேற லெவல்ல இருந்தாங்க. அப்பா சொன்ன மாதிரி தான் அந்த ஹீரோயின் வந்து டெபியூ மாதிரியே தெரியல, அவ்வளோ அழகா பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பா உங்களுக்கு படம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கனெக்ட் பண்ணி ரிலேட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க படத்தை பாருங்க, மஸ்ட் பார்க்க வேண்டிய படம். நாங்கள் வந்து இது ரிவ்யூ, ஐ மீன் பார்த்துட்டு சொல்லணுன்ற கடமைக்கெல்லாம் நாங்கள் சொல்லலை. நிஜமாலுமே படம் சூப்பரா இருந்துச்சு.
மனசார சொல்றேன்,
உண்மையா ஒரு நல்ல படத்தை வந்து நம்ம வந்து
ஒரு சொட்டு கண்ணீர் வராம நீங்க யாரும் வெளில வர மாட்டீங்க. அதுக்கு வந்து நான் கேரண்டி. நாங்கன்னு சொல்லி இவங்களை சேர்த்து நான் வம்புல வர மாட்டேன், நான் கேரண்டி.
நானும் கேரண்டி.
நிஜமாலுமே நிறைய எமோஷனல் டச் இருந்துச்சு. நீங்க கனெக்ட் ஆவீங்களே அந்த படம் பாருங்களேன், நீங்க கனெக்ட் ஆவீங்க கண்டிப்பா. நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னது கரெக்ட் தான் இருந்துருதா, நான் கனெக்ட் ஆனேன்.
அந்த பேங்க்குக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும்.
கனெக்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
தினமும் கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால நிஜமா சூப்பரா இருந்துச்சு. ஆடியன்ஸா நான் பயங்கரமா என்ஜாய் பண்ணேன்.
ஆமா,
கண்டிப்பா உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா டைரக்ஷன் டீமுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஒரு பெரிய ஒரு தைரியமான ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு ப்ரொடியூசர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. 15 வருஷம் கழிச்சு திரும்ப நான் ஹீரோ வந்து நடிச்சு காட்டுறேன்டான்ற மாதிரி ramarajan சார் வந்து நடிச்சு காட்டியிருக்காரு.
ஆமா,
மக்கள் நாயகன் வந்து மக்களுக்கு ஒரு தரமான ஒரு கருத்து சொல்லக்கூடிய ஒரு படம். இன்னைக்கு இருக்க கால சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா வில்லன்ற வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. உருவமில்லாத வில்லன்கள் தான் இப்போ அதிகம். மாமா ஆல்ரெடி சொன்ன மாதிரி எப்படி அந்த இரும்பு திரை படத்துல வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் மிகப்பெரிய வில்லனா இருக்குமோ, அது மாதிரி இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய கண்ணுக்கு தெரியாத ஒரு வில்லனா நம்ம வாழ்க்கையை அழிக்கக்கூடிய, அதாவது ஒரு என்ன சொல்றது, டெய்லி டிராவல் பண்ணிட்டு
கண்ணுக்கு தெரியாத அதோட நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் டெய்லி.
பேசாம இருசுங்கிறேன்.
இருக்கோம். அதாவது இது அதனால இந்த
ட்விஸ்ட் வைக்கிறான் அங்க ட்விஸ்ட்.
அட்டைப்பூச்சி எப்படி ரத்தத்தை உறிஞ்சுமோ அது மாதிரி நம்ம ஆயிலையும் உழைப்பையும் உறிஞ்சக்கூடிய ஒரு வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி நம்ம அழிக்குதுன்றத சூப்பரா சொல்லியிருக்காரு.
இப்ப நான் கார்ல போய்கிட்டு இருக்கோம், அது கூட ஒரு ட்விஸ்ட் தான்.
அது ஒரு ட்விஸ்ட் தான், அது ஒரு வில்லத்தனம் தான்.
எஸ்.
சொல்ல போனா எங்க சமீப நாட்களா எங்க வாழ்க்கையில நாங்க நிறைய சந்திச்சோம் அந்த வில்லனை.
தெரியாது
அதனால வந்து பாத்தீங்கன்னா அதனால எங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிருச்சு.
ஐயா கொஞ்சம் டாப் ஆங்கிள் வைங்க, அப்பதான் அழகா தெரியுமா.
அதனால எங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிருச்சு. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும். அதாவது ஒரு லெஜெண்டரி ஆக்டர் ஒரு 15 வருஷம் கழிச்சு நான் ஹீரோ தான் நடிப்பேன்னு சொன்னதுக்கப்புறம் திரும்ப அவர் ஹீரோவா நடிச்சிருக்காருன்னா அவர் என்னதான் நடிச்சிருக்காருன்னா போய் படத்தை பாருங்க.
ஆமா, எஸ்.
கண்டிப்பா படம் முடியும் போது
படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையா வேற விஷயம். அவர் கம்பேக் கொடுத்துருக்காரு, அதுக்காக நீங்க போய் பார்க்கணும்.
இல்ல,
ஸ்டார்டிங்ல சில பல குறைகள் தெரியதான் செய்யும்.
2.5 மணி நேரத்திற்காக
ஸ்டார்டிங்ல சில பல குறைகள் தெரியதான் செய்யும். ஆனா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரும் ஒரு நிறையோட ஒரு சந்தோஷத்தோட சார் செம்மையா பண்ணிட்டாங்கப்பா அப்படின்ற ஒரு வார்த்தையோட தான் நீங்க வெளியே வருவீங்க. அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன்.
ஏன்னா இது ஒரு ரிஸ்கான டாபிக், ரொம்ப அவ்வளோ தைரியமா எடுத்து யாரும் பண்ண மாட்டாங்க.
இல்ல இந்த பட்ஜெட்ல இவ்வளவு ஒரு இதா பண்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
நிறைய ஃபிளாஸ் இருக்கும். ஆமா,
இதை சொல்ல போனா அந்த 3 நடிகர்கள், அதாவது அவங்க செலக்ட் செலக்ட் பண்ண எல்லா நடிகர்களுமே சிறப்பு.
ஜாம்பவான் ஆண்கள் 3 பேருமே.
அந்த 3 ஜாம்பவான்கள், ராதாரவி சாரா இருக்கட்டும், MS Bhaskar sir, and இவர் Ramarajan sir, வேற லெவல் பண்ணிட்டாங்க.
MS Bhaskar sir, Ramar, Deepa aunty, Bose மாமா, லியோ அண்ணா,
ஆமா, உண்மையாவே தீபாக்காக பெரிய வாழ்த்து.
லியோ
அப்புறம் நம்ம KP Vinod bro,
Vinod mime Gopi uncle வில்லனை வந்து ரொம்ப ஸ்வீட்டா ரசிக்க வச்சு கடைசியில ஒரு டெரர் பண்ணுவார் பாருங்க.
ஆமா அவரு, ஆமா கேபி வினோத் ப்ரோக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இது ஒரு பெரிய ஒரு படம்.
ஆமா.
நான் வெளியே வரும்போது அவர் வந்து கண்ணெல்லாம் கலங்கி நின்று இருந்தாரு. என்ன ப்ரோ அப்படின்னும் போது ஸோ
இல்ல இல்ல, அந்த காரணம் அவனுக்கு முன்னாடி உட்கார்ந்து நாலு மறைச்சிட்டாங்க அவனை. எம்பி எம்பி படம் பார்த்தான் அண்ணே.
மேல தூக்குங்க. இல்ல இல்ல, அவன் சொன்ன வார்த்தை ஒண்ணு, நடிச்ச எனக்கே வந்து கண் கலங்குதுன்னா ரசிகர்கள்
ஆமா.
பாக்குறவங்களுக்கு
வந்து கண்டிப்பா இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா. ஸோ நடிகனா அவனுக்கு வாழ்த்துக்கள், தம்பியா மிக பெரும் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எஸ்,
நன்றி
ஓகே,
அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி.
மக்களே.
எல்லாரும் போய் படத்தை பாருங்க. இப்போ நான்
தியேட்டர்ல படம் பாருங்க,
ஆமா,
ஆமா தியேட்டர்ல பாருங்க.
தூக்கு சங்கரம்
இப்போ நாங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு புது கேமராமேனை உருவாக்கிட்டோம் எங்க vlog-க்கு. நல்ல கேமராமேனா இருக்காரா, நாங்க சொல்ல சொல்ல கேட்கிறாரா? எஸ், இந்த கேமராமேனோட நிறைய வீடியோஸ் வரும். நாங்க இப்போ வீட்டுக்கு போயிட்டு மம்மம் சாப்பிட்டு தூங்க போறோம். நீங்களும் வந்து வீடியோ பார்த்துட்டு காலையில
இந்த சாமானிய படம் வந்து ஒரு பெய்டு ப்ரொமோஷனோ இல்லை வந்து அந்த படத்தில் நாங்கள் நடிச்சோ எதுவுமே கிடையாது.
5 பைசா வாங்கல, ஒருத்தரும் நடிக்கல.
எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால நாங்கள் சொல்றோம். இது வந்து ஒரு நேர்மையான ஒரு ரிவ்யூ அப்படின்னு நாங்கள்
ஆமா ஆமா.
ரிவ்யூ.
சொல்லலாம்.
ஆமா,
எஸ், இந்த மாதிரி இன்னும் நிறைய ரிவ்யூ வேணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நாங்க
முடிச்சு விடுங்கப்பா, கை வலிக்குது.
நிறைய ரிவ்யூ பண்ணுவோம், நிறைய ரிவ்யூ பண்ணுவோம், நிறைய ஃபுட் vlog பண்ணுவோம், நிறைய வந்து அவுட்டிங் போறோம், நிறைய நிறைய வச்சிருக்கோம் இந்த பிளான்.
லைக் பண்ணுங்க, நிறைய.
ஆமாப்பா,
நிறைய கட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கலக்குதுப்பா.
உங்கள் பாண்டியம்மா சேனலுக்கு இத்துடன் விடைபெறுகிறது robo Sankar மற்றும் குடும்பத்தினர். நன்றி, வணக்கம், பாய்.
வணக்கமோ வணக்கம்.
ஆனா அதுக்கப்புறம் படம் செம்மையா இருந்துச்சு. நான் வீடியோ முடிக்க மாட்டேன். ஒரு 10 நிமிஷம் பிடிக்க வைக்கிறதுக்காக என்னோட கொள்கையே இப்படி எக்கி எக்கி ஒரு ஒருத்தர் அடுத்த ரவுண்டு பேச போறோம்.
மேல தூக்கி பிடி, மேல தூக்கி பிடிப்பா.
போற வழியில
இல்ல, ஒரு நாள் பிடிச்சதுக்கு
தெரியாதா?
கை கடுக்குதாங்க.
இப்படின்றியே, நாங்கெல்லாம் எத்தனை நாள் புடிச்சுக்கிட்டே அலைஞ்சுக்கிட்டு இருப்போம். ஹலோ,
நான் ஆசைப்படுறேன்.
லைட்டை போட்டாதானே தெரியும் முகர கட்ட. இங்க உங்க ரியாக்ஷனை காட்டுங்க.
ஆச்சு கில்லி சுத்த விட்டாங்க.
படத்தை சொல்லாதீங்கடி சொல்லாதீங்க, முழுக்கதே சொல்லிக்கிருக்காளுங்க.
ஒரு நாள் பிடிச்சு,
ஏங்க, நாங்க எங்கங்க முழு கதையும் சொன்னோம்.
இல்ல அவன் நம்ம இதெல்லாமே ட்ரெய்லர்ல வந்துருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை.
ஒரு நாள் பிடிச்ச உங்களுக்கே எப்படின்னா ஒவ்வொரு நாள் பிடிக்கிற எனக்கு எப்படி இருக்கும்?
என்னங்க மேடம் நீங்க பிடிக்கிறீங்க?
ஐயோ, தலைய கூட சொரிய முடியலையே.
சங்கரா புரோட்டா.
பரோட்டாவா? சரி, அந்த பக்கம் திரும்பி பர்ஸ் கேக்குறாங்களா மம்மி, எடுத்து கொடுங்க. அந்த பக்கம் திரும்பி
இங்க பாரு, இந்த மேல இருக்கிற அந்த கைப்பிடிய புடி தொங்கிட்டு இருக்குது பாரு.
அந்த கைப்பிடிய லைட்டா தூக்கி பிடிங்க.
சங்கரா லெஃப்ட் தூக்கு கையா.
ஐயோ.
பெரிய எக்ஸசைஸ் இது.
தூக்கு.